அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் IndrakumarTheradi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
திடீர்னு பாஜகவும் அதிமுகவும் மாறி மாறி வார்த்தை போர்ல ஈடுபட்டுக்கிறாங்க. annamalai அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரொம்பவும் மோசமாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அதனுடைய பேச்சுக்கள் தான் இப்போ வேகமாக போய்கிட்டு இருக்கு. இந்த திடீர் மோதலுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இது திடீர் மோதல் இல்ல, நீடித்து கொண்டே இருப்பதுதான். இப்போ அது வந்து தீவிரப்பட தொடங்கி இருக்குதோ அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாஜக வெர்சஸ் அதிமுக அப்படின்ற இந்த சண்டை வந்து பார்க்கிறதுக்கே ரொம்ப அருவருப்பானதாக இருக்கு. ஏன் அப்படின்னா, அதிமுகவினுடைய பேட்டர்ன் அப்படின்றது Tamilnadu ல என்னவாக இருந்தது, இப்ப என்னவா இருக்கு, பாஜக எந்த இடத்துல இருந்தது, இப்ப என்னவா இருக்கு அப்படின்றதுதான். இப்போ ரெண்டு தலைவர்கள் இருக்கிறாங்க. annamalai பாஜகவினுடைய மாநில தலைவர், இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி AIADMKவினுடைய பொதுச் செயலாளர். எடப்பாடி பழனிசாமி தனக்கு இருந்த பல வாய்ப்புகளையும் நழுவு விட்ட ஒரு நபர். அவர் வந்து அந்த கட்சியை ஆர்கனைஸ் பண்ணிட்டாரு. இதெல்லாம் தாண்டி வரலாறு அவருக்கு கொடுத்த அந்த பாத்திரத்தை அவர் சரியாக செய்து கொண்டாரா அப்படின்னா இல்ல. 2016 அதை ஒட்டி நடந்த மாற்றங்கள், முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய மறைவு, அதுக்கப்புறம் கலைஞருடைய மறைவு, அதற்கு பிறகு Tamilnadu ல வந்து பாஜகவை தீவிரமாக எதிர்ப்பது அல்லது அன்றைக்கு India முழுவதும் பரவி இருக்க இப்போதும் பரவி கொண்டிருக்கிற இந்துத்துவ சித்தாந்தத்தை தீவிரமாக எதிர்ப்பது அப்படின்ற இடத்துல ரெண்டு பேர் Tamilnadu ல அப்போ அரசியல் தலைவர்களாக இருந்தாங்க. ஒண்ணு எடப்பாடி பழனிசாமி, அதற்கு பிறகு கலைஞர் மறைவுக்கு பிறகு பொறுப்பேற்றுக் கொண்ட முதலமைச்சர் MKStalin. இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல உண்மையிலேயே ஜெயலலிதா கடைசியில பாஜக எதிர்ப்பை எப்படி மெயின்டைன் பண்ணாரோ அந்த ட்ராக்ல அப்படியே அவர் மெயின்டைன் ஆயிருந்தாரு அப்படின்னா அவருடைய ஸ்டேச்சர் அப்படின்றது வேற ஒன்னா போயிருக்கும். ஆனா அவர் தன்னுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, அன்றைக்கு இருந்த அரசியல் நெருக்கடிகளை சமாளிப்பதற்காக பாஜகவோடு கூட்டணி அப்படின்னு இணங்கி போறாரு. அப்பவே அவரு வரலாறு அவர் கையில் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனியா கொடுத்த ஒரு பாத்திரத்தை வந்து அப்படியே தூக்கி போட்டு உடைச்சிட்டு அவர் வேற பக்கம் போறாரு அப்படின்றதுதான். ஏன்னா அவர் நினைச்சிருந்தா ஜெயலலிதாவோட டால் லீடரா தன்னை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறதுக்கான ஸ்கோப் இருந்தது. ஆனா முடியாது. ஏன்னா அதிமுக அப்போது துண்டு துண்டாக சிதறி கிடந்தது, சிதற வைக்கப்பட்டது, அதிமுக அதற்கு பலியானது. இந்த பக்கம் திமுக தலைவராக இருந்த MKStalin, அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், கடுமையான பாஜக எதிர்ப்பை முன்னெடுக்கிறார், சித்தாந்த ரீதியாக விமர்சிக்க தொடங்குகிறார். அப்போவே யூபிஎஸ்சில லேட்டரல் எல்லாம் வந்தது 2018ல. அப்போதே கடுமையான விமர்சனங்களை அவர் முன்வைத்தார் 2018 ஜூன்லயே. அப்போதிருந்து தொடர்ச்சியாக அவர் வந்து அப்போதும் அவரை சுற்றி சுழன்று கொண்டே இருந்தது, பாஜகவோட கூட்டணியா கூட்டணியா அப்படின்னு அவர் மறுத்து கொண்டே இருந்தார். அடுத்தடுத்த செயல்பாடுகள் அவர் மறுத்தாலும் கூட மீண்டும் மீண்டும் கேள்வி வந்தது. அவர் அதை தெளிவுபடுத்தி அந்த ஹிஸ்டாரிக்கல் ரோலை வந்து அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணார். அதுதான் இன்னைக்கு அவர் முதலமைச்சரா உட்கார்ந்து இருக்கிற இடத்துக்கு காரணம். அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். Tamilnadu ல அரசியல் செய்வது அப்படிங்கிறது வந்து வெறுமன திமுக வெர்சஸ் அதிமுகன்ற மாதிரி பழைய பாணியில நீ போக முடியாது. அதை தாண்டிய சிக்கல்களை நீ பேசணும், மாநில உரிமைகளை பேசணும். இந்த மாநில உரிமையை பேசுறது அப்படின்ற இடமே வந்து அதிமுகவுக்கு வந்து ரொம்ப முடியாத அல்லது புரியாத இடமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
1972ல வந்து அதிமுக உருவானதற்கு பிறகு சட்டமன்றத்திலேயே வந்து அதிமுக ஒரு ஃபேக்ஷனா வந்துருச்சு. அப்ப கட்சி தாவல் தடை சட்டம்லாம் கிடையாது. அந்த ஃபேக்ஷனே என்ன பண்றாங்க அப்படின்னா, திமுக மாநில சுயாட்சி தீர்மானம் கொண்டு வர்றாரு கலைஞர். அந்த தீர்மானத்தை எதிர்த்து பேசுறாங்க. இது வந்து பிரிவினை, இது தப்பு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. என்னது அண்ணா திமுகன்னு பேரை வச்சுக்கிட்டு மாநில சுயாட்சி தீர்மானத்துக்கு எதிராக அசம்பிளில பேசுறாங்க.
ம்.
அப்போ ஒரு மாநில உரிமைக்கான பெரும் குரலோட போய் கொண்டிருந்த Tamilnadu அரசியலை பின்னுக்கு இழுத்ததே அதிமுக தான்.
ம்.
அது தொடர்ந்து பின்னுக்கு இழுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் அதை சரி செய்ய முயற்சி செய்கிறார், மாநில உரிமைகளை பற்றி பேசுவதாக காட்டிக் கொள்கிறார். ஜெயலலிதா மாநில உரிமைகளை பாதுகாப்பவராக தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார். அப்போ பின்னாடி பண்ண கடந்த கால தவறுகளை ரெக்டிஃபை பண்ணாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அந்த தவறுகளை எல்லாம் ரெக்டிஃபை பண்ண பாயிண்ட்ஸை பூரா அழிச்சிட்டு மீண்டும் தவறுகளுக்கே திரும்பும் அரசியலை அவர் செய்து விட்டார். இப்போ அதுலேயே அதிமுகவினுடைய ரோல் அப்படின்றது வந்து Tamilnadu அரசியல்ல வந்து இர்ரெலவெண்டா மாறுது.
ம்.
அதற்கு பிறகு நடந்த தேர்தல் அவங்க 70 சீட்டு ஜெயிச்சாங்க. ஜெயலலிதாவே இல்லாம 70 சீட்டு எல்லாம் ரைட்டு, நல்லதுதான், ஜெயிச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அரசியல்ல சஸ்டெயின்டா ஒரு பார்ட்டியை ரன் பண்ண முடியுதா? பல பூத்துகள், சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான பல பூத்துகள்ல 4% கீழே
ம்.
பாஜகவோட போட்டியிட முடியாம 4% கீழே அதிமுகவுடைய ஓட்டுகள் குறைந்து போயிருக்கு. அப்போ இதெல்லாம் பார்த்து எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாருன்னா, அப்ப பாஜகவை எதிர்க்கிறது அப்படின்னு முடிவு எடுத்தாருன்னா இல்ல, Tamilnadu பாஜகவை எதிர்ப்பது, அதிலும் annamalai மட்டும் எதிர்ப்பது.
ம்.
இப்ப அரசியலே தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறார்.
அப்ப தனிப்பட்ட கருத்து மோதல்கள் தான் காரணம்னு எடுத்துக்கிறதா?
annamalai
பாஜகவை முழுக்க முதலுமாக
தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில இந்த சண்டையை நடத்துறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரே ஊரு, ஒரே சமூகம், ஒரே சாதிய பின்புலம், இதுல இருந்து வந்த ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேர்ல யாரு பெரிய ஆளுன்னு அடிச்சுக்கிறாங்கன்ற வகையில இந்த போட்டி போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா வேற என்ன சண்டைனே இவங்களுக்குள்ள புரியல. ஏன்னா இப்ப என்ன சொல்றாங்க, Sellur Raju, RB Udhayakumar, KP Munusamy, Edappadi Palaniswami, இவங்கெல்லாம் KP Munusamy வந்து ராமர் கோயில் விவகாரத்தை பத்தி கேட்கும் பொழுது, ஆமாமா ராமர் கோயில் கட்டுறதுக்கே எங்க அம்மா ஆள் அனுப்புனாங்க அப்படின்னு பேசுறாரு. எங்க கூட்டணி முடிஞ்சதுக்கு பிறகு பேசுறாரு.
ம்.
இதுல எலெக்ஷனே முடிஞ்சதுக்கு பிறகு என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஒருவேளை நேரம் இருந்திருந்தா நம்மளுடைய மகத்துவம் புரியாம கூட்டணியை சிதைச்சதே இவருதான் அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அந்த கூட்டணியை ஒண்ணு சேராம போச்சேன்னு சொல்லி புலம்புறாங்க.
ம்.
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்களுக்கு அந்த கூட்டணியை ஒண்ணு சேராம போனதுக்கு காரணம் annamalai. annamalai க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வாக்கியாத்தாரு. இப்ப annamalai யோட சண்டை போட்டு annamalai யை அப்புறப்படுத்திட்டோம்னா நம்மளுக்கு சாதகமான ஒருத்தரை இங்க வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா annamalai வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு வாராது வந்த மாமணி.
ம்.
அவர் எடப்பாடி பழனிசாமியை திட்டுறப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மேடையில அப்படியே ஃபயரா பேசுறாரு அவரு. எனக்கு பாக்குறதுக்கே புரியல, என்ன நடக்குதுன்னே புரியாத அளவுக்கு அவரு பிஹேவ் பண்றாரு. சித்தாந்த ரீதியா நீங்க பேச வேண்டிய எதிர்ப்பை தாண்டி அவரு அதிமுக அடிக்கிறாரு. ஆனா பாஜக ரொம்ப கிளியரா இருக்கு, அதிமுகவோட பொசிஷன்ல நம்ம தன்னை பிளேஸ் பண்ணிக்கிறது அப்படின்றதுல பாஜக ரொம்ப கிளியரா இருக்கு. annamalai அதை நோக்கி நகர்றாரு. எடப்பாடி பழனிசாமி அந்த ஆட்டத்தில் பலிகடாவாக மாறிக்கொண்டிருக்கிறார்.
ம்.
பாஜக இருக்க வேண்டிய இடம் அப்படின்றது மூன்றாவது இடம், நாலாவது இடத்துல இருந்திருக்க வேண்டியது. ஆனா இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல தன்னை பொசிஷன் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த பாஜகவோட சண்டை போடுறாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாவது இடம் டிஸ்பியூட்டா மாறுது, யாரு உட்கார போறாங்கன்னு மாறுது. அப்ப அதிமுக அதை விட்டு கொடுக்க தயாரா இருக்கு அப்படின்ற பொருள் வந்து சேருது. அந்த சண்டை தான் இப்ப போய்கிட்டு இருக்கு.
ம்.
இது அதிமுகவின் அழிவு பாதை போய் முடிவதற்கான எல்லா சாத்தியங்களும் தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி இந்த அரசியல் பின்வாங்கும் படலத்திலிருந்து வெளிவராவிட்டால் அதிமுக அப்படின்றது இன்னும் சிதைந்து காணாமல் போயிடும். ஒரு பக்கம் திமுகவினுடைய மக்கள் நல திட்டங்கள், பெண்களுக்கான 1000 ரூபாய் உரிமை, மகளிர் உரிமை, கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், Tamil புதல்வன் திட்டமா இருக்கட்டும், மாதம் 3000 ரூபாய், அது போக வந்து பேருந்து கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம், அந்த திட்டமா இருக்கட்டும். அப்போ மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய் வந்து அவங்களுக்கு கையில நிக்க போகுது அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய பொருளாதார பலன் அவங்களுக்கு கொடுக்குது. அந்த இடத்துல இருந்து அவங்க ரெட்டலைக்கு தவிர வேற எதையும் குத்தாத கைகள்லாம் இந்த இடம் உதயசூரியனுக்கு மாறிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அப்ப இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கவனிக்கிறாரா இல்லையா அப்படின்றதே தெரியல. அவர் மாறாக annamalai யோட வார்த்தை போர்ல ஈடுபட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் உச்சரிக்கவே முடியாத வார்த்தைகள், தற்குறின்னு சொல்றாரு, இங்கே இவர் சிறுபிள்ளைத்தனமானன்னு சொல்றாரு.
ம்.
இப்போ உங்களுடைய சண்டையே annamalai யோட தான் அப்படின்னா annamalai யை நீங்க ஈக்குவல் பார்ட்னரா கருதுறீங்க அப்படின்னு அர்த்தப்படுது மக்கள் முன்னாடி.
ம்.
ஈக்குவல் பார்ட்னரா கருதி
annamalai அவர்கள் பேசும்போதுமே இன்னொரு கேள்வி, annamalai அவர் பேசும்போதுமே பிரதமர் Modi க்காக அவர் வரல, அதனால அன்றையிலிருந்து எனக்கு அவர் மீது விருப்பம் இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. தேர்தல் காலங்கள்ல Modi குறித்து எந்த வார்த்தையுமே பேசாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாங்க. அப்ப annamalai அவர்கள் வந்து தன்னை டிஃபெண்டரா, தனக்கு ஒரு பாதுகாப்பா பிரதமர் Modi தொடர்பான கருத்தை முன் வச்சு ஃபைட் பண்றாரா?
ஆமா, annamalai வந்து தேசிய தலைமைக்கு வந்து இவங்க உங்களுக்கு நேர்மையானவங்க இல்ல அப்படின்னு ப்ரூவ் பண்றாரு. அப்ப ரெண்டு பேருமே ஒரே தலைமைக்கு தான் தன்னை ப்ரூவ் பண்ண ஆசைப்படுறாங்க. கூட்டணி வச்சிருந்தா நாங்க ஜெயிச்சு கொடுத்திருப்பேன் அப்படின்னு இவரு பிரதமர் Modi க்கு செய்தி அனுப்புறாரு.
ம்.
இவரு உங்க கூட்டணிக்கே ஒரு விசுவாசம் இல்லாதவர் அப்படின்னு Modi க்கு வேற ஒரு செய்தி அனுப்புறாரு.
ம்.
அப்ப இந்த கம்யூனிகேஷன் பிசினஸ் தான் இப்ப போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில. இதற்கு இடையில வந்து எடப்பாடி பழனிசாமி, annamalai, KP Munusamy இவர்கள் நடந்த அந்த வார்த்தை போர் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல தேவையில்லாத ஒண்ணு.
ம்.
பாஜகவும் திமுகவும் கூட்டு அப்படின்னு விமர்சிக்கிறாரு.
ம்.
சரி, எடப்பாடி பழனிசாமி வந்து மாநில உரிமைகளுக்காக பேசுறாருன்னே எடுத்துக்கிடுவோமே. அவர் என்ன கேட்கிறாரு, annamalai வந்து பாஜக ஆட்சி அமைச்சிட்டா ஆண்டுக்கு 500 திட்டங்களை கொண்டு வருவேன்னு சொன்னாரு, திட்டங்கள் எங்க? அதை நீங்க annamalai கேட்க கூடாது. உங்கால ஒருத்தர் இப்படி வாக்குறுதி கொடுத்தாரே, எங்க திட்டங்கள்னு Modi கேட்கணும். அதை கேட்காம இங்க annamalai யோட சண்டையா மாத்துறாரு.
ம்.
அப்ப பாஜக எதிர்ப்பு அரசியல் அப்படின்றத வந்து ரொம்ப மலினப்படுத்தி அல்லது வந்து அதை நீர்த்து போக வைக்க அல்லது பிசுபிசுத்து போக வைப்பதற்கான வேலையைத்தான் எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
பாஜக எதிர்ப்பு அப்படின்றது வந்து ரொம்ப அடிப்படையில இன்னைக்கும் வந்து அந்த முருபக்தர் மாநாடு ஏன் வந்து விமர்சனமாக்கிட்டு இருக்கு?
ம்.
பாஜக அரசியலுக்கு நம்ம அடிபணிஞ்ச வீரமா அல்லது அந்த டிராப்ல மாற்றமான்ற இடத்துல இருந்து அது விமர்சனமாக்கிட்டு இருக்கு. அது வேற டிபேட். அப்போ எந்த அளவுக்கு டீப்பா சித்தாந்த ரீதியா இந்த ஃபைட் போய்கிட்டு இருக்கு. இந்த ஃபைட்ல அதிமுக தன்னுடைய ரோலை என்னவா பிளே பண்ணுது அப்படின்னா, இதை நீர்த்து போக வைப்பது, பாஜகவை நார்மலைஸ் பண்றது அப்படின்ற மாதிரி மாறிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப திட்டங்களை கொடுத்தா பாஜகவை ஏத்துக்கிடுவேன், இவ்வளவுதானே எடப்பாடி பழனிசாமியோட புரிதல். இப்ப 500 திட்டங்களை annamalai வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னா நீங்க annamalai ஏத்துக்கிட போறீங்களா அப்படின்ற கேள்விக்கு ஆன்சர் பண்ணணும்ல.
ம்.
அப்ப உங்க பிரச்சனைன்றது annamalai தான், Modi இல்ல அப்படின்றதுதான் பிரச்சனை.
ம்.
இந்த பிரச்சனையை எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கிளியரா பொசிஷன் பண்றாரு.
ம்.
எலெக்ஷன் அப்ப கூட வந்து நம்மளுக்கு குழப்பம் இருந்துச்சு, அவர் பாஜகவை எதிர்க்கிறாரா அல்ல ஒருவேளை இப்பதான் வெளியே வந்தோன்றதுனால கொஞ்சம் டைம் எடுத்து விமர்சிப்பார் போல,
ம். ம்.
அப்படியெல்லாம் எந்த டயத்தையும் அவர் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. அவர் நிதானமாக Modi ஆதரவு annamalai எதிர்ப்பு என்பதில் கிளியரா இருக்கிறார்.
ம். இன்னொன்னு, கடந்த சில தினங்களுக்கு முன்பா டிடிவி தினகரன் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதிமுக தலைமையில எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அதுக்கு பலன் கிடைக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி சசிகலாவினுடைய அடுத்த அரசியல் நகர்வு தொடர்பாலாம் சொல்லியிருந்தாரு. அப்போ அதிமுக தலைமையில வந்து எடப்பாடி ரொம்ப வீக்கா இருக்காரு, அவர் பொருத்தமானவர் இல்லை அப்படின்னு செட் பண்றதுக்கான ஒரு அஜெண்டாவா இது? அப்படி பார்க்கலாமா முதல்ல?
இல்ல, அதிமுக தலைமையில வந்து எடப்பாடி பழனிசாமி பொருத்தம் இல்லாம இருக்கிறாரு அப்படின்றது வேற. அவரை விட பொருத்தம் இல்லாத தலைவர்களா டிடிவி தினகரனும் சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வமும் இருக்கிறாங்கன்றதுதான். எடப்பாடி பழனிசாமியாவது 70 சீட்டுன்னு தன்னை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
ஓ பன்னீர்செல்வம் நின்று தனக்கே டெபாசிட் இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்ப அவர் வச்சிருக்கிற ஒருங்கிணைப்புக்கு குழு அப்படின்றதுக்கு வந்து அர்த்தம் இல்லாம போயிருக்கு.
ம்.
சசிகலாவுக்கு எந்த பொலிட்டிக்கல் பேக்கிங்கும் கிடையாது. சசிகலா இன்றைக்கு வந்து ஒரு தனி நபர், அவ்வளவுதான். அவருக்கு கீழே அமைப்பும் கிடையாது, தொண்டர்களும் கிடையாது. டிடிவி தினகரன் அமமுகன்னு வச்சிருக்கிறாரு, அவரு கிளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார். திவாகரன் வந்து ஒரு கட்சியை வைத்திருக்கிறார். அந்த கட்சி வந்து எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்கு அப்படின்றதே தெரியல. அப்ப வெளியே வந்து அமைப்பா இருக்கிறது ஒரே ஒரு இடம் தான், அது அமமுக.
ம்.
அமமுகவும் தன்னுடைய செல்வாக்கை வந்து அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை விட தான் வந்து மேலானவர் அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு வேலை பார்க்கிறாரானா கிடையாது.
ம்.
எடப்பாடி பழனிசாமி BJP எதிர்ப்பை நீர்த்து போக வைக்கிறாரு அப்படின்னா இங்க தினகரனோ சசிகலாவோ அல்லது OPSஓ வந்து Modi யை ஏத்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Modi யை சர்வ சகஜமாக நார்மலைஸ் பண்ணும் வேலையத்தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்களும் அதிமுக தலைமைக்கு தகுதியான நபர்களா இல்லை.
ம்.
அப்படி ஒரு வேலை தகுதியான நபர்களாக இருந்திருந்தால் அவங்க கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கான சாத்தியமே இருந்திருக்க கூடாது. அப்ப அவங்க பொசிஷன் அப்படின்னாலே they are weak அப்படின்றது ப்ரூவன்.
ம்.
அப்ப அந்த வீக்ன்ற ஸ்டேச்சர்ல இருந்து தன்னை மீட்டுக் கொள்வதற்காக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். இதற்கு மேல இணைப்பு அல்லது அதிமுகவை டேக் ஓவர் பண்றது அப்படின்றதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒண்ணு. அண்ணன் எப்ப காலி, அண்ணன் எப்ப கிளம்புவான், திண்ணை எப்ப காலி ஆகும் அப்படின்னு காத்திருக்கும் இலவு காத்த கிளிகளாக உட்கார்ந்திருக்கிறார்களே தவிர இவர்களுக்கு அரசியல் ரீதியாக எந்த எதிர்காலமும் கிடையாது.
ம்.
டிடிவி தினகரன் வேண்டுமானால் தன்னுடைய இப்போ இருக்கக்கூடிய இந்த அமைப்பின் பெயரை வைத்துக் கொண்டு இதற்குரிய இருக்கக்கூடிய 1% 2% பலத்தை வைத்துக் கொண்டு ஒரு தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாமே தவிர அதிமுகவை டேக் ஓவர் பண்றது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இவங்களை விட எடப்பாடி பழனிசாமி புரூவனா இருக்கிறார். அது பணத்தை கொடுத்துவாங்க.
ம்.
annamalai சொன்னது போல கூவத்தூர்ல யார் அதிக காசு கொடுக்குறாங்கன்றத அதுவா இருக்கட்டும், அல்லது வந்து அன்பால ஒருங்கிணைக்கிறதா இருக்கட்டும், என்னவானாலும் இருக்கட்டும், அவர் ஒருங்கிணைச்சு ஒண்ணு சேர்த்து நிப்பாட்டிட்டாரு. அவரை தாண்டி வெளியே வர முடியாதுன்ற ஒரு நெருக்கடியில இன்னைக்கு அதிமுக இருக்கு. இன்னைக்கும் அதிமுக மாவட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அந்த மாவட்ட நிர்வாகிகள் விலகி போய் அமமுக சேர்ந்துட்டாங்களா, அல்லது சசிகலா பின்னாடி சேர்ந்துட்டாங்களா, OPS பின்னாடி சேர்ந்துட்டாங்களா? அப்படி சேர்ந்திருக்கணுமே. இந்த தலைமை மேல விருப்பம் இல்லைன்னா அங்க சேர்ந்திருக்கணுமே. அங்க சேரல அப்படின்னா என்ன அர்த்தம்னா அங்க சேர்றதன் மூலமா எந்த லாபமும் கிடையாது. அப்ப போக்கிடமற்ற வேறு வழியற்ற ஒரே கட்சியாக இன்றைக்கு அதிமுக அப்படின்றது கன்சால்டேட் ஆயிருக்கு. இது வந்து எப்படின்னா யாருமே பிச்சுக்கிட்டு போக முடியாது. பிச்சுக்கிட்டு போனா ஒண்ணுமில்லாம போயிடணும். அதுக்கு இருக்கிற இடத்துல சேஃப்டியா இருந்துக்கலாம் அப்படின்றதுதான் எல்லாருடைய நோக்கமாக இருக்கிறது.
ம்.
இதுதான் அதிமுகவினுடைய நிலவரம். இதை வளர்ப்பதற்கு ஒருவேளை யாராவது முயற்சி பண்றதுன்னா அதை எடப்பாடி பழனிசாமி செய்யலாம். ஆனா டிடிவியோ அல்லது ஓ பன்னீர்செல்வமோ அதற்கான வேலைகளை செய்வார்கள் அப்படின்ற நம்பிக்கைக்குரிய எந்த விதமான செயல்பாடுகளையும் இதுவரை அவர்கள் செய்யவில்லை.
ம்.
ஏன்னா கடைசியாக வந்த பாஜக போட்ட பட்ஜெட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சித்த அளவுக்கு கூட டிடிவி தினகரன்லாம் முழுமையா வரவேற்க. அவர் என்ன சொல்றாரு, பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள், விவசாயிகள், ஏழைகள் எல்லோரும் வரவேற்கின்ற பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவே வெளியே வந்து பேசுவதற்கு கூச்சப்படுகின்ற வகையில வந்து டிடிவி தினகரன் வந்து பட்ஜெட்டை வரவேற்று பேசி கொண்டிருக்கிறார். அப்போ அவங்க கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிட்டாங்க. டிடிவியோ OPS பற்றி இனிமேல் பேசுவதே தேவையில்லாத ஒரு வேலை நினைக்கிறேன். டிடிவி மட்டும்தான் அமைப்புன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாரு, அதனால அவரை பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறதே தவிர அதிமுகவை டேக் ஓவர் பண்றது அப்படின்றதுக்கு வாய்ப்பு இல்லை. டிடிவி தினகரனுமே அதிமுகவை டேக் ஓவர் பண்ற அந்த அரசியலை வந்து மேம்போக்காக அவ்வப்போது பேசலாமே தவிர அதையே ஒரு முழு நேர அரசியலாக அவர் பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பட்ஜெட்டை பற்றி அவர் பேசிய அந்த பிரஸ் மீட்லயே அவர் தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு, இதுதான் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு அவரு நிர்வாகம் பண்ண விரும்புறாரு. அதை மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுவரை நடந்த எந்த எலெக்ஷன்ல ஏத்துக்கல, அல்லது எலெக்ஷனை தாண்டி ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னா அங்கேயும் எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் தெரியல.
ம்.
இவ்வளவுதான் இவர்களுடைய நிலவரம். அப்போ மோசத்திலும் மோசமாக இவர்கள் இருக்கிறார்கள். குறைந்தபட்ச மோசமாக எடப்பாடி பழனிசாமி கட்சியை காப்பாற்றும் அளவிற்கு அவர் வந்து தாட்டியமானவராக இருந்து அந்த கட்சியை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கிறார். ஆனா அது Tamilnadu அரசியல்ல ரெலவெண்டான கட்சியா இருக்கணுமா அப்படின்றத வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு
இன்னொரு இறுதியான கேள்வி. இப்போ வெளியில வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி அதிமுகவுக்குள்ளேயே ஒரு சாரார் தான் பதில் சொல்றாங்க, ஒரு சாரார் தொடர்ச்சியா அமைதியாவே இருக்கிறாங்க. இப்போ எஸ்பி வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், இவங்க யாருமே வந்து வாயை திறக்க மாட்டாங்களே, இது ஏன்? இப்போ எடப்பாடியினுடைய தலைமை அவரு எவ்வளவு டிஃபேம் ஆகட்டுமோ அது வரைக்கும் ஆகட்டும், நம்ம பொறுத்திருந்து அடுத்த நகர்வுகள் எடுக்கலாம் அப்படின்னு காத்திருக்காங்களா?
பண்ணணும்.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
மேபி இருக்கலாம். இன்னொன்னு, ரெண்டாம் கட்ட தலைவர்களா தன்னை உணர்றவங்க தான் வந்து பதில் சொல்லி கட்சியை காப்பாத்த முன்வருவாங்க. முதல் கட்ட தலைவர்களாக உணர்பவர்கள் வெளியே வர்றது கிடையாது. அப்போ எஸ்பி வேலுமணியோ தங்கமணியோ எடப்பாடி பழனிசாமிக்கு நிகரானவர்களாக கட்சிக்குள் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏன் அப்படின்னா கட்சியினுடைய முகங்களா முன்னிறுத்தப்படுறவங்க அவங்க 3 பேர் தான் முன்னிறுத்தப்படுறாங்க. வேலுமணியும் எடப்பாடியும் தான் பிரதானமா முன்னிறுத்தப்படுறாங்க.
ம்.
ஆர்பி உதயகுமார் வந்து விழுந்தடிச்சு வந்து காப்பாத்துறதுக்கு அவரை அனுப்பி விடுவாங்க. செல்லூர் ராஜு வந்து ஒரு ஆபத் பாந்தவனாக அவ்வப்போது பயன்படுத்திக்கிறாங்க. இதை தாண்டி ஜெயக்குமார் அவர் வந்து பொதுவாகவே ஊடகத்தில் பேசுவதை விரும்பக்கூடிய ஒரு நபர், அதை அதிமுக பயன்படுத்தி கொள்ளுகிறது. ஆனா இதுல ஈக்குவல் பார்ட்னர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க எஸ்பி வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சாதிய சர்க்கிளா சுருங்குது. இதற்குள்ள காம்படிஷன் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. இதற்குள்ள அடுத்து நான் தான் வர வேண்டும் அப்படின்ற மோட்டிவ் இருக்கானா அது நிச்சயமாக இருக்கிறது. ஆனா ஒன்னே ஒண்ணு இதுல கிளியரா புரியுறது என்ன அப்படின்னா, சதன் ஜோன் அப்படின்றது வந்து டோட்டலா அதிமுகவுல இருந்து கட் ஆஃப் ஆயிருக்கு. அதை சமாளிக்கிறதுக்காகத்தான் ஆர்பி உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவரா போடுறதுல இருந்து பல வேலைகளை எடப்பாடி முயற்சி செய்து பாக்குறாரு.
ம்.
ஆனா அது நம்பிக்கைக்குரியதா இருக்கா அப்படின்னா இல்ல. ஏன்னா ஆர்பி உதயகுமாரே நம்பிக்கைக்குரிய நபராக இல்ல. அவர் எலக்டோரலா ஜெயிச்சிருக்கிறாரு, அதுக்கு அவர் வேலை பார்த்திருக்கிறாரா அப்படின்னா ஆமா, அவர் ஊருக்குள்ள கனெக்டடா இருக்கிறாரு, நல்லது கெட்டதுக்கு போறாரு, அதன் மூலமா அவர் வந்து ஒரு தொடர்ந்து மக்களோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரா அப்படின்னா ஆமா இருக்கு.
ம்.
ஆனா அது அதிமுக விழுந்த ஓட்டா அல்லது ஆர்பி உதயகுமார் பார்த்த வேலைக்கு விழுந்த ஓட்டா அப்படின்னா ஆர்பி உதயகுமார் பார்த்த வேலைக்கு விழுந்த ஓட்டு. ஆர்பி உதயகுமாரே என்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறாருன்னா, அவர் எடப்பாடி வந்து பொறுப்பேற்றுக்கும் பொழுது சசிகலா அவர்கள் கைது செய்யப்பட்ட போது சசிகலா விடுதலையாக வேண்டும் என்று மொட்டையெடுத்து வேண்டுதல் செலுத்தியவர் ஆர்பி உதயகுமார்.
ம்.
அப்போ அது வேற ஒரு காம்பினேஷன்ல, ஒரு காஸ்ட் காம்பினேஷன்ல ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறது அப்படின்றதுதான் திருமங்கலத்துல நடந்துகிட்டு இருக்கே தவிர அதிமுக தலைமைக்கு விழுந்த ஓட்டு.
ம்.
அதற்கு முன்பு போன எலெக்ஷன்ல ஆர்பி உதயகுமார் எப்படி ஜெயிச்சார் அப்படின்னா அது அதிமுக தலைமைக்கு விழுந்த ஓட்டு, அது ரெட்டலைக்கு விழுந்த ஓட்டு. ஆனா போன தடவை ஜெயிச்சதுன்றது ரெட்டலைக்கு விழுந்த ஓட்டுன்றதை தாண்டி ஆர்பி உதயகுமாருடைய சாதி, ஆர்பி உதயகுமாருடைய வேலை, அதுக்கு விழுந்த ஓட்டாதான் பார்க்க வேண்டியது இருக்கே தவிர மற்றபடி இல்லை.
ம்.
அதே போலதான் செல்லூர் ராஜுவும், செல்லூர் ராஜுவுக்கு விழுந்த ஓட்டுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு விழுந்த ஓட்டா அல்லது செல்லூர் ராஜுவுக்கு விழுந்த ஓட்டானா செல்லூர் ராஜுவுக்கு விழுந்த ஓட்டு தான் அதிகம். அப்புறம் ரெட்டல் என்ற ஃபேக்டரி கணிசமான அளவு.
ம்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை அப்படின்றத வந்து வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கிறார்களே தவிர அவரை முழு தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களானா இல்ல.
ம்.
முழு தலைவரா மற்றவரை ஏத்துக்கிறத விட இவரை ஏத்துக்கலாம். ஏன் அப்படின்னா கட்சி இங்க இருக்கு, இங்கதான் நம்மளுக்கு பாதுகாப்பு, அதனால இதுல இருக்கிறது சேஃப் அப்படின்னு தான் இந்த கட்டமைப்பு சர்வைவ் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த சர்வைவல் அப்படின்றத தாண்டி லிவிங்னு ஒண்ணு இருக்குல்ல, எப்ப நீங்க இந்த கட்சியை வந்து வாழ்வழிக்க போறீங்க அப்படின்னா இல்ல, வாழ்வு இழந்துதான் போய் கொண்டிருக்கிறது.
ம்.
வாழ்விக்கும் வேலை அப்படின்றது மதுரைக்கு கீழே எல்லாம் வேலையே இல்லாம இருக்கு AIADMK.
ம்.
தூத்துக்குடி போன்ற பகுதிகள் எல்லாம் வந்து அதிமுகவின் இடத்தை வேக வேகமாக பாஜக நிறைத்து கொண்டு வருகிறது. பல்வேறு முக்கியமான பகுதிகளில் வந்து அதிமுகவினுடைய இடம் என்பது AIADMK அரசியல் செய்யவே எந்த ஸ்பேஸும் இல்லாத அளவுக்கு பாஜக தன்னுடைய அமைப்பை பலப்படுத்து, அதாவது நிர்வாகிகள் ரீதியாக அமைப்பை பலப்படுத்துகின்ற வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி யோசிக்கணும்.
ம்.
இப்ப திமுக வந்து 2026 எலெக்ஷனுக்கு பூத் கமிட்டி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்து கூட கூட்டம் நடந்திருக்கிறது, தேர்தல் பொறுப்பு குழு.
ம்.
அப்போ அப்படி வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு முன்னாடி வந்து எந்த வேலையுமே பார்க்காம ஒரு அமைப்பு அல்லது அதனுடைய இடத்தை கைப்பற்றுவதற்கு போராடுகின்ற இன்னொரு அமைப்போடு சண்டை போட்டுக் கொண்டிருப்பது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல மறுபடியும் 2026 திமுகவுக்கு ஒரு கிளீன் ஸ்வீப்பை கொடுப்பதற்கான ஒரு சாத்தியத்தை நோக்கி நகர்கிறது.
மிக்க நன்றி இந்திரகுமார். நிறைய கருத்துக்களையும் உங்களுடைய பார்வைகளையும் உங்களுடைய நேரத்தையும் எங்களுக்காக ஒதுக்கி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.